ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னா வத்தல் குழம்பு எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இப்போ வத்தல் குழம்பு செய்யறதுக்கு நான் வந்துட்டு சட்டி எடுத்திருக்கேன். இப்போ சட்டி சூடானதுக்கு அடுத்தது ஐம்பது கிராம் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லாவே சூடாயிடுச்சு. இப்போ ஐம்பது கிராம் சுண்டக்காய் வத்தல் இது கூட சேர்த்துருக்கேன். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். அதே எண்ணெயில் இப்போ ஒரு ஸ்பூன் வந்துட்டு வெந்தயம் சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சமாக மிளகு, கொஞ்சம் சீரகம். இதை நல்லாவே பொரிஞ்சு வருது. உங்ககிட்ட வடகம் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டு சேர்த்துருக்கேன். பூண்டு கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கோங்க, வத்தல் குழம்புக்கு நல்லாயிருக்கும். இதை நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ வெங்காயம் சேர்த்துருக்கேன். நான் வந்துட்டு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கினதுக்கு அடுத்தது இப்போ மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதோட நான் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பத்து சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு கைப்பிடி அளவுக்கு தக்காளி தேங்காய் சேர்த்து இப்போ வந்துட்டு நான் வந்துட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஏன்னா நம்ம பச்சையாக வந்துட்டு அரைச்சி எடுத்திருக்கோம், அதனால் இது நல்லா வதங்கணும். இப்போ குழம்பு மிளகாய் தூள் மூணு ஸ்பூன் வந்துட்டு எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்துட்டு தனி மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். இந்த மசாலா இப்போ எல்லாத்தையுமே வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வந்துட்டு நான் புளி எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்து புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட சேர்த்துக்கலாம் புளி தண்ணியை. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ நம்ம வத்தல் வந்துட்டு வறுத்து எடுத்துருக்கோம் இல்லையா, இப்போ இது கூட நான் சேர்த்துருக்கேன். ஒரு ப அஞ்சு நிமிஷத்துக்கு அடுத்தது ஓப்பன் பண்ணி பாருங்கள், குழம்பு கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ கொஞ்சமாக நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். இந்த குழம்புக்கு வெல்லம் சேர்த்தா நல்லாயிருக்கும். குழம்பு வந்துட்டு கொதி நல்லாவே வந்துடுச்சு. இப்போ தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து நாலு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இது நல்லாவே பொரிஞ்சு வரட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இது நல்லாவே வந்துட்டு பொரிஞ்சிடுச்சு. இப்போ இந்த தாளிப்பை வந்துட்டு இந்த குழம்பு கூட சேர்க்கணும். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதை சேர்த்துக்கலாம். வத்தல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வந்துட்டு உங்கள் வீட்டில் இதை வந்துட்டு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த குழம்பு வந்துட்டு ரெண்டு நாள் மூணு நாள் கூட வச்சிருந்து சூடு பண்ணி சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இது வந்துட்டு இட்லி தோசை இதுக்கு கூட நம்ம வந்துட்டு தொட்டுட்டு சாப்பிட்லாம். Thank you friends.